இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் மாநகர் மாவட்ட திமுக வர்த்தகர் அணி சார்பில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 1 திமுக 56வது வார்டு ஒண்டிப்புதூர் சுங்கம் மைதானம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஏழை எளிய மக்கள் 700 பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்க்கண்ட உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. மாநகர் மாவட்ட திமுக வர்த்தகர் அணி அமைப்பாளர் பே. மாரிச்செல்வன் தலைமையில் சிங்காநல்லூர் பகுதி 1 திமுக செயலாளர் எஸ்.எம். சாமி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் வே. சசிகுமார், சிங்காநல்லூர் பகுதி 1 திமுக துணை செயலாளர் கஸ்தூரி அருண், 56வது வட்டக்கழக செயலாளர் சுரேஷ்குமார் முன்னிலையில் வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சதீஷ்குமார் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர்கள் 55 ராஜேந்திரன், 57 LPF Shanmugam, 58 தி இளங்கோவன், மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர்கள் போனஸ் பாபு, JSR Jayapal, பகுதி அவைத் தலைவர் NT Chinnasamy, Chandrasekhar, Geetha Selvaraj, Velumani, Singai Soundar, Meesai Rajendran, Siva Senthil, கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சொல்லாத வாக்குறுதிகளையும் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆட்சிக்கு வந்தவுடன் பேருந்தா, அதாவது கட்டணமில்லா பேருந்து, பஸ்ஸில் வந்து பெண்கள் வந்து நகரப்பகுதிகளில் போகும்போது நகர பேருந்துகளில் பஸ்களில் கட்டணம் இல்லாமல் போய்க்கலாம்னு சொன்னார். அந்த திட்டத்தை செயல்படுத்தினார். ஆவின் பால் லிட்டருக்கு 3 குறைக்கப்படும் என்று சொன்னார், அதையும் குறைத்தார். அதே போலவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற அற்புதமான திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று சொன்னார். அந்த திட்டமும் கடந்த ஆண்டு முதல் அந்த திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தில் வந்து சில பேருக்கு கிடைக்கவில்லை என்கின்ற அந்த கோரிக்கைகள் வந்தவுடன் அந்த கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கும் அந்த நிதி உதவி கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த உரிமை தொகை கிடைக்கும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, கல்லூரிகளில், அதாவது மேல்நிலை பள்ளிகளில், அரசு மேல்நிலை பள்ளிகளில் படித்து முடித்த பெண்கள், மாணவிகள் வந்து கல்லூரிகளுக்கு சேர்ந்து பயிலுகின்ற நேரத்தில் கல்லூரி படிப்பு முடியும் வரை அவர்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு தவ புதல்வன் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம், அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
அந்த மதிய உணவு திட்டத்தில் பல்வேறு சிறப்புகளை சேர்க்கின்ற வகையில் வாரத்தில் வந்து முட்டை இது போன்ற பல்வேறு உணவுப் பொருட்கள் சேர்க்கப்பட்டது நம்முடைய தலைவர் கலைஞருடைய ஆட்சியில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காலை சிற்றுண்டி திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 18 லட்சம் பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள் வந்து ஆரம்ப பள்ளியில் படிக்கக்கூடியவங்க பயனடைகிறாங்க.